அண்மை செய்தி. விருதுநகர் மாவட்டம் முஷ்டக்குறிச்சி மாவட்டத்தில் சாக்கு மூட்டையில் தொழிலாளி சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் சக்தி கணேஷ் வழங்கிட கேட்கலாம். சக்தி, வணக்கம். தற்போது இந்த உயிரிழந்திருக்கக்கூடிய தொழிலாளியின் விவரம் என்ன? இந்த கொலை சம்பவத்தின் மீது என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
வணக்கம். காரியாபட்டி அருகே நாகநேந்தல் கிராமத்தைச் சேர்ந்தவர் முருகன். இவர் ஆடு மேய்க்கும் தொழிலை மேற்கொண்டு வருகிறார். இவர் கடந்த ஒவ்வொரு மாதமும் ஆடு வாங்குவதற்காகவும் விற்பதற்காகவும் வீட்டிலிருந்து வெவ்வேறு ஊர்களில் சென்று வருகிறார். கடந்த 3 தினங்களுக்கு முன்பாக வீட்டிலிருந்து சென்றவர் வீடு திரும்பவில்லை. இது குறித்து சந்தேகம் எழுந்த நிலையில் அவரது உறவினர்கள் ஆவியூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் ஆவியூர் காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வந்த நிலையில் முஷ்டக்குறிச்சியில் ஆசி என்பவர் அவரது தோட்டத்தில் சாக்கு மூட்டை கிணற்றில் உள்ள இருந்ததாக அவர் தகவல் அளித்ததின் பேரில் ஆவியூர் காவல்துறையினர் விரைந்து வந்து அந்த சாக்கு மூட்டையில் என்ன இருக்கிறது என்று எடுத்து பார்த்த நிலையில் காணாமல் போன முருகன் என்பது சடலம் இருந்ததாக அவர் கூறுகின்றனர். இது குறித்து ஆவியூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை வருகின்றனர். மேலும் இந்த கொலை சம்பந்தமாக இவரின் பின்னணி என்ன என்று விசாரித்து வருகின்றனர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.